ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாது. ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு இந்திய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை கூறும் உங்கள் அன்பன் அஸ்ட்ரோ சிவகுமார். குரோதி வருடம் தை மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 26ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025ஆம் வருடம். இன்றைய திதி தேய்பிறை துவாதிசி திதி இரவு 8:17 வரை உள்ளது. கேட்டை நட்சத்திரம் காலை 7:49 வரை உள்ளது. பின்பு மூல நட்சத்திரம் நாள் முழுவதும் உள்ளது. காலை 7:49 வரை மரண யோகம், பின் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. மதியம் 1:30 மணியிலிருந்து 2:30 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 மணி வரை. சூலம் மேற்கு திசை. பரிகாரம் வெள்ளம். சுப ஓரைகள் சுக்கிர ஓரை காலை 7 மணி முதல் 8 மணி வரை. புதன் ஓரை காலை 8 மணி முதல் 9 மணி வரை. குரு ஓரை காலை 11 மணி முதல் 12 மணி வரை. சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் ஆகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிக மிக முக்கிய பணிகளை செய்ய வேண்டாம். மாமூல் பணிகளை செய்வது உத்தமம். இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது காணலாம். மேஷராசி அன்பர்களே, நீங்கள் அன்பானவர்கள். எல் என்றால் எண்ணெயாக எல்லா காரியத்தையும் செய்து முடிப்பதில் வல்லவர்கள். இன்னைக்கு உங்களுக்கு கிரக பலம் சூப்பரா இருக்குங்க. குரு, சனி, சுக்கிரன், புதன் பலம் சூப்பரா இருக்குங்க. இன்னைக்கு ஆபீஸ் விடுமுறைன்றதுனால அவங்கெல்லாம் ஃபேமிலியோட டைமை ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரம் அமோகமாக நடக்குங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி ஒன்று வர்றதுக்கு காத்து இருக்குங்க. கடின உழைப்பாளிகளுக்கும் இன்னைக்கு வேலை வாய்ப்புகள் நல்லா வருங்க. அதனால அவங்களுக்கு வருமானங்கள் கூடுங்க. அவங்களுக்கும் இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பெண்கள் இன்னைக்கு மகிழ்ச்சியான நாளுங்க, ஏற்றமான நாளுங்க. கணவன் மனைவிக்குள்ள அன்பு, பாசம், நேசம் எல்லாம் கூடுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணுங்க. மாணவர்கள் இன்று ஆசிரியர் கொடுத்த பாடங்களை எழுதி பார்ப்பாங்க வீட்டில். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1-5. நட்சத்திரம் அஸ்வனி. தெய்வீக அருள் பெற்றவருங்க. உங்களுக்கு தொட்ட காரியம்லாம் தொடங்குங்க. வியாபாரிகளுக்கு அமோகமா இருக்குங்க. பணவரவு உண்டுங்க. பெண்களுக்கு இன்னைக்கு எல்லா காரியமும் அதிர்ஷ்டகரமா நடந்தேறுங்க. பரணி, அதிர்ஷ்ட தேவதை அருள் பெற்றவங்க நீங்க. இன்னைக்கு ஏற்றமான நாளுங்க. வியாபாரிகளுக்கு அமோகமா இருக்குங்க வியாபாரம். அதே சமயம் பெண்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் வந்தவனா இருக்குங்க. கார்த்திகை, நீங்க அச்சார அனுஷ்டானம் மிக்கவருங்க. இன்னைக்கு எல்லா காரியமும் நல்ல விதமா முடியுங்க. ஆனா ஒரு சில காரியம் லேட் ஆகுங்க. கவலைப்படாதீங்க, முயற்சி செய்யுங்க, வெற்றி பெறுவீங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். ரிஷபராசி அன்பர்களே, தர்ம சிந்தனை மிக்கவருங்க. உங்களுக்கு குடும்ப பாசம் அதிகங்க. இன்னைக்கு கிரக பலம் செவ்வாய் சூப்பருங்க, புதன் சூப்பருங்க, ராகு சூப்பருங்க. சந்திர பலம் சரியில்லைங்க. ஆபீஸ் போறவங்க இன்னைக்கு விடுமுறைனா வீட்டுல இருப்பாங்க. இருந்தாலும் நீங்க பேச்சுல நிதானமா பேசணுங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரம் அமோகமா நடக்குங்க. சில பேர் தொந்தரவு கொடுப்பாங்க. பேசும்போது ஏடா கூடமா பேசினா நீங்க அமைதியா பதில் சொல்லுங்க, லாபம் உண்டாகுங்க. கடின உழைப்பாளிகளுக்கு இன்னைக்கு வருமானம் வருங்க. அக்கம் பக்கத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தா அதுல தலையிடாம இருங்க. பெண்கள் பேச்சுல கவனம் தேவைங்க. யாராச்சும் பேசினா கூட அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க. மாணவர்கள் படித்த பாடங்கள் கொஞ்சம் கவனக்குறைவு ஏற்படுங்க. அதனால வீட்டில் உட்காந்து நீங்க எழுதி பாருங்க. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 6. நட்சத்திரம் கார்த்திகை. அனுஷ்டானம் மிக்கவருங்க. இன்னைக்கு எல்லா பலமும் உண்டுங்க. ஆனா சந்திர பலம் இல்லைங்க. அதனால பேச்சுல கவனம் தேவைங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நிதானிச்சு பேசுங்க. யாருக்கும் அட்வைஸ் பண்ணாதீங்கோ. காரிய முடிவதற்கு கொஞ்சம் தடை ஏற்படுங்க. முயன்றால் முடியாதது எதுவும் இல்லைங்க. ரோகிணி, உங்களுக்கு சட்டுன்னு கோபம் வருங்க. பேசும்போது பொறுமை தேவைங்க. வியாபாரம் நல்லா நடக்குங்க. எதுலேயும் கவனம் தேவைங்க. மிருகசீரிடம், இன்னைக்கு நீங்க கொஞ்சம் நிதானமா பேசுங்க. மற்றவங்கிட்ட பழகும் போதும் அட்வைஸ் பண்ணாதீங்கோ. வியாபாரம் நல்லா நடக்குங்க. வருமானம் கூடுங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் மற்றும் அம்பாளுங்க. சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமச்சிவாய, ஓம் ஹ்ரீம் காமாட்சி நமஹ.
மிதுன ராசி அன்பர்களே, நீங்க சாமர்த்தியசாலிங்க. பட்ஜெட் போட்டு தாங்க வாழ்வீங்க. இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நாளுங்க. ஆனா ஒரு சில கிரகங்கள் சரியா இல்லைங்க. சந்திர பலம், புதன் பலம், ராகு பலம் சூப்பரா இருக்குங்க. ஆபீஸ் போறவங்களுக்கு இன்னைக்கு விடுமுறைன்றதுனால வீட்டில் இருக்கிறவங்க கூட ஒத்துழைப்பு கொடுத்து அவங்க சொல்ற வேலையை செய்யுங்க. வியாபாரிகள் வருமானம் கூடுங்க, வியாபாரம் நல்லா நடக்குங்க. ஆனா சில்லறைகளை கொடுக்கும் பொழுது பணம் வாங்கும் போதும் கரெக்டாக எண்ணி எண்ணி பார்த்து வாங்குங்க. இல்லைன்னா உங்களுக்கு நட்டம் வருங்க. கடின உழைப்பாளிகளே, இன்னைக்கு வேலை வருங்க. அதே சமயத்தில் வேலை கொடுத்தவங்க உங்ககிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடுவாங்க. அதாவது இதை வந்து ஊதியத்தை வந்து கம்மியாக குறைச்சி கொடுக்க பார்ப்பாங்க. அதனால அமைதியாக பேசி பழகி வாங்குங்க. பெண்கள் இன்னைக்கு அக்கம் பக்கத்தில் பேசும்போது நீங்கள் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. ஆனால் அட்வைஸ் பண்ணாதீங்க. மாணவர்கள் இன்னைக்கு உங்கள் வீட்டில் வீட்டு பாடங்களை கரெக்டாக எழுதி பாருங்க. உங்களுக்கு நல்லா ஞாபக சக்தி வருங்க. அதிர்ஷ்ட நிறம் வந்து இன்னைக்கு பச்சைங்க, ஆரஞ்சுங்க. அதிர்ஷ்ட எண் வந்து 15ங்க. நட்சத்திரம் மிருகசீரிடம். உண்மையை பேசுவீங்க, கோபத்தை மட்டும் குறைச்சிங்க. இன்னைக்கு ஏற்றமான நாளுங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலும் லாபம் கூடுங்க. திருவாதிரை தெய்வ பக்தி உடையவர்கள், சுத்த இருதயம் உள்ளவங்க. ஆனா எந்த காரியமும் கொஞ்சம் லேட் ஆகுங்க. முயற்சி பண்ணீங்கன்னா முடிஞ்சிருங்க. புனர்பூசம் பிரயாணம் செய்தலும் நாட்டம் உள்ளவருங்க. குடும்ப பாசம் மிக்கவங்க, ரகசியங்களை பாதுகாப்புங்க. இன்னைக்கு வருமானம் கூடுங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாளுங்க. சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நாராயணாய நமஹ. கடகராசி அன்பர்களே, நீங்க குரு விசுவாசிங்க, நல்ல எண்ணம் உடையவருங்க. இன்னைக்கு உங்களுக்கு எல்லா கிரகமும் அமோகமா இருக்குங்க. சந்திரபலம் ஓகே, குருபலம் ஓகே, சுக்கிரபலம் ஓகேங்க, செவ்வாய் பலம் ஓகேங்க, எல்லாம் சூப்பருங்க. இன்னைக்கு ஆஃபீஸ் போகிறவங்க விடுமுறைன்றதுனால வீட்டில் சந்தோஷமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரம் அமோகமாக நடக்குங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திடீர்னு ஒரு பணம் வர வருங்க. அல்லது முன்னாடி இவங்க கொடுத்து வச்சிருந்த பணம் திரும்ப கிடைக்குங்க. கடின உழைப்பாளிகளுக்கு இன்னைக்கு வருவாய் ஏற்றமாக இருக்குங்க. அதே சமயம் இவங்களுக்கு கடன் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டுங்க. பெண்களுக்கு இன்னைக்கு அமோகமான நாளுங்க. குடும்பத்தார் இவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள அன்பு, பண்பு, பாசம், காதல் மலருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரணையாக பேசி கிஃப்ட் கொடுத்துக்குவாங்க. மாணவர்கள் இன்னைக்கு உங்கள் டேடி மம்மி ஏதாவது ஒரு வகையில் நீ நல்லா படிக்கிற கண்ணுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிஃப்ட் கொடுப்பாங்க. அதிர்ஷ்ட எண் 13. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை.
ஆரஞ்சு. நட்சத்திரம் புனர்பூசம். பாசம் மிக்கவருங்க, நன்றி மிக்கவருங்க. இன்னைக்கு உங்களுக்கு வருமானம் நல்லா இருக்குங்க. அதே சமயம் உங்களுக்கு மற்றவர்கிட்ட இருந்து நல்ல பெயரும் பாராட்டும் கிடைக்குங்க. சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்தில் இருப்பீங்க. பூசம், நீங்கள் மற்றவங்களுக்கு முன்னேற வழிகாட்டியாக இருப்பீங்க. உங்களை மற்றவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னைக்கு ரொம்ப ஏற்றமான நாளுங்க. வருமானம் இருக்குங்க உங்களுக்கு. வியாபாரிங்களுக்கு லாபம் கூடுங்க. ஆயில்யம், தாய்ப்பாசம் மிக்கவருங்க. உங்களுக்கு எல்லா வகையிலையும் இன்னைக்கு ஏற்றமான நாளுங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சூரிய நாராயணர், சிவபெருமான். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சூரிய நாராயணாய நமஹ, ஓம் நமச்சிவாய. சிம்மராசி அன்பர்களே, அஞ்சா நெஞ்சம் படைச்சவங்க, கம்பீரமானவருங்க. இன்னைக்கு சூரிய பலம், புதன் பலம், சந்திர பலம் சூப்பரா இருக்குங்க. மற்ற கிரகங்கள் பலம் சுமாரா தாங்க இருக்கு. ஆபீஸ் செல்பவர்கள் இன்னைக்கு விடுமுறை ஆனாலும் வீட்டுல ஏதாவது ஒரு வகையில குடும்பத்தாருக்கு உதவிகரமா இருப்பீங்க. வியாபாரி, உங்களுக்கு வியாபாரம் அமோகமா நடக்குங்க. லாபங்கள் கூடுங்க. கடின உழைப்பாளி, இன்னைக்கு உங்களுக்கு நல்ல வருவாய் வருங்க. அதே சமயத்துல நீங்க மற்றவங்களுக்கு உதவிகரமா இருப்பீங்க. பெண்கள், நீங்க அக்கம் பக்கத்து பெண்களுக்கு உதவிகளை அள்ளி வழங்குவீங்க. அதனால உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள நல்ல பாசம் இருக்கும், அன்பு இருக்கும், நேசம் இருக்கும், காதல் இருக்குங்க. நீங்க உதவிகரமா இருப்பீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். மாணவர்கள், நீங்க நல்லா படிப்பீங்க. படிப்பு வராத மாணவர்களுக்கு இன்னைக்கு விடுமுறை நாளானாலும் வீட்டில் சொல்லி கொடுப்பீங்க. அந்த குணம் உண்டுங்க. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1-5. நட்சத்திரம் மகம். இன்று எல்லாவற்றிலும் ஏற்றம் உண்டுங்க. உங்களுக்கு பரோபகார சிந்தனை உண்டுங்க. அதாவது தலைமை பண்பு ஏற்றக்கூடிய தகுதியும் உங்களுக்கு உண்டுங்க. உங்களுக்கு ஏற்றமான நாளுங்க இன்னைக்கு. உதவிகளை மற்றவர்களுக்கு நீங்க வாரி வழங்குவீங்க. பூரம், தைரியசாலிங்க, கீர்த்தி மிக்கவர்களுங்க. வருமானம் கூடுங்க. ஆனா குடும்பத்தாரோடு நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. அதுதாங்க உங்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்கும். இன்னைக்கு உங்களுக்கு லாபம் உண்டாகுங்க. உத்தரம், நற்காரியங்களை செய்வீங்க. நற்காரியங்கள் செய்யும் போது யாராச்சும் இடைஞ்சல் பண்ணா உங்களுக்கு கோபம் வருங்க. அதனால நீங்க உங்க கோபத்தை அடக்கிக்கிங்க. உங்களுக்கு நல்ல பேர் வருங்க, லாபங்கள் கிடைக்குங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காலபைரவர் ஆஞ்சநேயர். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் காலபைரவாய நமக, ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயாய நமக. கன்னிராசி அன்பர்களே, நீங்க இரக்கம் உள்ளவருங்க, தயால குணம் உடையவருங்க, இனிமையா பழகுவீங்க. உங்களுக்கு செவ்வாய், குரு, சனி, சுக்கிர பலம் சூப்பரா இருக்குங்க. ஆபீஸ் போறவங்க இன்னைக்கு விடுமுறைன்றதுனால வீட்டாரோடு ஒத்துழைப்பா எல்லா வேலைகளும் செய்வீங்க. வியாபாரிகள் அமோகமா நடக்குங்க வியாபாரம். அதே சமயத்துல பக்கத்துல போட்டியாளர் யாராச்சும் வருவாங்க. அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம். உங்களுக்கு தாங்க ஜெயங்க. கடின உழைப்பாளிகளே, உங்களுக்கு நல்ல வருவாய் வர்றதை பார்த்து இன்னொருத்தர் போட்டியா முளைப்பாரு. அதை பார்த்து நீங்க கவலைப்பட வேணாம். உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி தாங்க. பெண்கள் அக்கம் பக்கத்தார் பேசும்போது ஏதாவது பேசினா அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க. கணவன் மனைவிக்குள்ள பாசம் கூடுங்க. ஆனா ஒருத்தர் மற்றவர் குடும்பத்தை பற்றி பேசாம இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்கள் இன்னைக்கு உங்களுடைய ஸ்கூல்லையோ கல்லூரிலேயோ மற்ற மாணவர்கள் உங்களுக்கு போட்டியா நல்லா படிப்பாங்க. அதனால நீங்க இஷ்டப்பட்டு திரும்ப திரும்ப படிச்சு எழுதி பாருங்க. நீங்க தான் வெற்றி பெறுவீங்க. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5. நட்சத்திரம் உத்தரம். பிறர் செய்த நன்றியை மறக்காதவருங்க. எப்பயோ ஒருத்தர் உதவி செஞ்சிருப்பார். அதை மறக்காம அவருக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்லது செய்யணும்னு நீங்க செஞ்சிருவீங்க. அதுதாங்க உங்கள் குணத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி. உங்களுக்கு வியாபாரம் அமோகமாக நடக்குங்க, லாபம் கூடுங்க. அஸ்தம் நற்குணம் உடையவங்க நீங்க. உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க. உங்களுக்கு இன்னைக்கு வியாபாரம் பண்றவங்களுக்கு வருமானம் கூடுங்க, நல்ல செய்தி வருங்க. சித்திரை நற்காரியங்களை செய்வருங்க நீங்க. உங்களுக்கு போட்டியா யார் ஈடுபட்டாலும் அவங்க தாங்க தோற்று போயிடுவாங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஜெயந்தாங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்காதேவி. சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் துர்காய நமஹ. துளாராசி அன்பர்களே, நீங்க நியாயவாதிகள். எல்லா விஷயத்தையும் நேர்மையோட செய்வீங்க. இன்னைக்கு கிரக பலம், சந்திரபலம், ராகு பலம், புதன் பலம் சூப்பரா இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குங்க. தொழில் செஞ்சாலும் ஒரு தெளிவு உண்டாகும். அதே சமயத்துல ஆன்மீகத்திலையும் ஒரு தெளிவு உண்டாகுங்க. ஆபீஸ் போறவங்களுக்கு இன்னைக்கு ஆபீஸ் வேலையெல்லாம் இல்லாதனால நீங்க வீட்டில் குடும்பத்தோரோடு ஒத்துழைப்பு கொடுத்து அதே சமயத்தில் மிச்சம் மீதி இருக்கிற வேலையும் நீங்கள் வீட்டில் உட்காந்து செய்வீங்க. வியாபாரிகள் வியாபாரம் அமோகமாக நடக்குங்க. அதே சமயத்தில் வியாபாரத்தை எப்படி பெருக்குவது, இன்னும் இன்னொரு புது வியாபாரம் எப்படி துவக்கிறது என்றதை பற்றிலாம் ஒரு தெளிவான சிந்தனையோட முடிவெடுப்பீங்க. பெண்கள் இன்னைக்கு குடும்பத்தில் பட்ஜெட் போடுறது, மற்றபடி எந்த செலவை குறைக்கணும், ஃப்யூச்சருக்கு எப்படி சேமிப்பு பண்ணணும் என்றதை பற்றிலாம் தெளிவாக ஆலோசனை பண்ணுவீங்க. கணவன் மனைவிக்குள்ள அன்பு கூடும், காதல் மலரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் உட்கார்ந்து பேசி வருங்காலத்தை பற்றி தெளிவான முடிவு எடுப்பீங்க. மாணவர்கள் இன்னைக்கு தெளிவானோட மனப்பான்மையோட பாடத்தை படிப்பீங்க. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் 6. சித்திரை திறமசாலி, குணவான். அதே சமயம் இன்னைக்கு ஏற்றமான நாளுங்க. தெளிவான சிந்தனையோடு முடிவெடுப்பீங்க. சுவாதி தெய்வீக வழிபாடு உண்டுங்க. ஆச்சார அனுஷ்டானம்லாம் உங்களுக்கு உண்டுங்க. இன்னைக்கு ஏற்றமான நாளுன்றதுனால நீங்க தெளிவான சிந்தனையோடு இருப்பீங்க. கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிங்க. விசாகம் திறமசாலிங்க, செல்வந்தர்களுங்க. நீங்க என்னைக்கு இருந்தாலும் சரி டாப் பொசிஷனுக்கு வருவீங்க. இன்னைக்கு ஏற்றமான நாள், தெளிவான சிந்தனையோடு எல்லா முடிவும் எடுப்பீங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான், சாய்பாபா. சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம், ஓம் சாய்ராம். விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்க எல்லா விதத்திலையும் நேர்மையா கரெக்டா பேசுவீங்க. அது சமயத்துல எதிரில் இருக்கவங்களுக்கு பிடிக்காம போயிடுங்க. இருந்தாலும் நீங்க நியாயத்தை தாங்க சொல்லுவீங்க. இன்னைக்கு கிரகபலம் சூரியன், புதன், குருங்க. குரு பலம் இருந்தா எல்லாத்துலேயும் வெற்றி தாங்க. சூப்பர் தாங்க. உங்களுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நீங்க விடாமுயற்சி எடுத்து எந்த காரியத்தையும் சாதிப்பீங்க. ஆபீஸ் செல்பவர்கள் இன்னைக்கு விடுமுறைன்றதால வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஏதாவது ஒரு வேலையை செஞ்சிட்டு இருப்பீங்க. இல்லை ஏதாவது ஒரு முயற்சியில ஈடுபட்டுக்கிட்டே இருப்பீங்க. வியாபாரிகள் வியாபாரம் அமோகமாக நடக்குங்க. அதே சமயத்துல நீங்க முயற்சியை கைவிட மாட்டீங்க. புது வியாபாரத்தை கத்துக்கிறது, இல்லை புதுசா ஒரு கிளைய திறக்கிறதுன்றதை பத்தி ஆலோசனை பண்ணி முயற்சி பண்ணுவீங்க. பெண்கள் நீங்க சும்மாவே இருக்க மாட்டீங்க. முயற்சி செய்து ஒரு வியாபாரம் எப்படி பண்ணலான்றதை பத்தி யோசிச்சு முடிவெடுப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள அன்பும் பண்பும் காதல் கூடுங்க. அதே சமயத்துல இருவரும் சேர்ந்து ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து எதிர்கால சேமிப்பை பெருக்குவீங்க. மாணவர்கள் இஷ்டப்பட்டு படிச்சு முயற்சியால வெற்றி பெறுவாங்க. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 19. நட்சத்திரம் விசாகம். பேசுவதில் வல்லவருங்க. நீங்க என்னைக்குமே செல்வந்தர் தாங்க. இன்னைக்கு முயற்சி எடுத்து புதிய தொழிலை ஆக்கத்துடன் எப்படி செய்வது என்பதை பத்தி கத்துக்குவீங்க. இருக்கிற தொழிலை அபிவிருத்தி பண்ணுவீங்க. லாபம் வருங்க. அனுஷம் விஞ்ஞான ஆராய்ச்சி, டாக்டர் எல்லாத்துலேயும் நீங்க இருப்பீங்க. தெய்வீக அருள் உங்களுக்கு என்னைக்குமே உண்டுங்க. உங்களுக்கு இன்னைக்கு ஏற்றமான நாளுங்க. அதே சமயத்துல புதிய ஆராய்ச்சிகள்லாம் ஈடுபடுவீங்க. கேட்டை எடுத்த காரியத்தை மனம் தளராம முடிப்பீங்க. அது உங்களுக்கு கைவந்த கலைங்க. இன்னைக்கு ஏற்றமான நாளுங்க. முயற்சி செய்துக்கிட்டே இருங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகர், ஐயப்பன். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சரவண பவ சுவாமியே சரணமையப்பா.
தனுசு ராசி அன்பர்களே, நீங்க உழைக்கும் எண்ணம் உடையவருங்க.
அதனால நீங்க வாழ்க்கையில முன்னேறி தனவான ஆவீங்க. இன்னைக்கு சந்திரபலம், சனிபலம், சுக்கிரபலம் சூப்பருங்க. ஆபீஸ் செல்பவர்களே, இன்னைக்கு விடுமுறை ஆனாலும் நீங்க ஏதோ ஒரு வகையில ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு உழைக்கும் குணம் உண்டுங்க. அதனால முன்னேற்றம் தாங்க. வியாபாரிகளே, உங்களுக்கு வியாபாரம் அமோகமா நடக்குங்க. அதே சமயத்துல உங்க உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு வருங்க. அதுல நீங்க ஆர்வத்தை செலுத்துவீங்க. பெண்கள் இன்னைக்கு ஆர்வமா ஒரு தொழிலை நீங்க கத்துக்குவீங்க. கணவன் மனைவி உங்களுக்குள்ள பாசம் கூடுங்க, காதல் மலருங்க. அதே சமயத்துல ஆர்வத்துடன் ரெண்டு பேரும் கலந்து ஆலோசித்து எதிர்கால பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறதுன்றது முடிவெடுப்பீங்க. மாணவர்கள் இன்னைக்கு ஆர்வத்தோடு ஏதாவது ஒரு புதிய பாடத்தை அல்லது கல்வி முறையை நீங்க கத்துக்குவீங்க. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 13. நட்சத்திரம் மூலம். சாஸ்திர அறிவு மிக்கவங்க. தெய்வீக வழிபாடுல ஈடுபடுவீங்க. சித்தர்கள் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்குங்க. இன்னைக்கு ஏற்றமான நாளுங்க. வியாபாரிகளுக்கு தனவரவு உண்டுங்க. பூராடம் தைரியசாலி, வாதம் புரிவதில் வல்லவருங்க. நீங்க வக்கீலா இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றந்தாங்க. மற்ற தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வருமானம் கூடுங்க.
உத்திராடம், கல்வியில பிரியம் உள்ளவங்க, பொறுமைசாலிங்க நீங்க. உங்களுக்கு டாக்டரா சில பேர் இருப்பாங்க, அதே சமயத்துல வக்கீலா இருப்பாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றமான நாளுங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு தனவரவு பணவரவு உண்டுங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் தட்சிணாமூர்த்தி. சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். மகர ராசி அன்பர்களே, திட சிந்தனை உடையவருங்க. உங்களுக்கு தெய்வ பலம் உண்டுங்க. கிரக பலம், குரு பலம் சூப்பருங்க. ராகு பலம் சூப்பருங்க. இன்னைக்கு உங்களுக்கு மனோதைரியம் அதிகமா இருக்குங்க. குரு அருள் உண்டுங்க. ஆபீஸ் செல்பவர்கள் இன்னைக்கு விடுமுறையானாலும் வீட்டில் இருந்துக்கிட்டு ஏதாவது ஒரு வியாபாரத்தை பத்தி சிந்தனை பண்ணுவீங்க. இல்லைன்னா வெளியில எங்கேயாச்சும் ஒரு வேலை இருந்தால் அதை செய்வீங்க. எல்லா வகையிலையும் இன்னைக்கு சந்தோஷம் கூடுங்க. வியாபாரிகளே, வியாபாரம் அருமையா நடக்கும், அமோகமா நடக்கும். எதிர்கால திட்டங்களை ஒப்பையே தீட்டி வைப்பீங்க. உங்களுக்கு சந்தோஷமான நாளுங்க. பெண்கள் இன்னைக்கு உங்களுக்கு எல்லா வகையிலும் உங்களுக்கு சந்தோஷம் கூடுங்க. குடும்பத்தார் இன்னைக்கு உங்களோ எந்த விதத்திலேயாச்சும் மகிழ்விப்பாங்க. கணவன் மனைவி உறவு ஆரோக்கியமா இருக்குங்க, மேம்படுங்க, காதல் மலருங்க. இன்னைக்கு நீங்க வெளியில எங்கேயாச்சும் கோயில், குளம் இல்லை பீச்சு, பார்க்குன்னு போவீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. மாணவர்கள் இன்னைக்கு உங்களை பெற்றோர்கள் பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கல்வியில முன்னேற்றம் இருக்குங்க. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் 6. நட்சத்திரம் உத்திராடம். தைரியசாலிங்க. தைரியமா எந்த ஒரு காரியத்தையும் நீங்க இறங்கி செய்வீங்க, அதுல வெற்றியும் காணுவீங்க. குருபலம் அதிகமா இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த தொழில் செஞ்சாலும் வெற்றி தாங்க. அமோக லாபம் கிடைக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்துல மேன்மை கிடைக்குங்க. திருவோணம், தான தர்மம் செய்யற குணங்க உங்களுக்கு எப்பயுமே உண்டுங்க. அதே சமயம் குருபலம் அதிகமாக இருக்கிறதுனால படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்புல முன்னேற்றம் இருக்குங்க. வியாபாரம் செய்வங்களுக்கு வியாபாரத்துல அபிவிருத்தி உண்டுங்க. வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்குங்க. அவிட்டம், செல்வந்தராய யோகம் உண்டுங்க உங்களுக்கு. நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் அதுல நீங்க தாங்க நம்பர் 1. படிச்சு வேலை இல்லாதவங்க இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. படிப்பாளிகளுக்கு நல்ல படிப்பு வருங்க. ஏற்றமான நாளா அமையுங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர், காலபைரவர், ஆஞ்சநேயர். ஓம் கணேசாய நமக. ஓம் ஹ்ரீம் காலபைரவாய நமக. ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயாய நமக.
கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு குடும்ப பாசம் உள்ளவருங்க. அதே சமயத்துல இரக்க குணமும் உண்டுங்க. மற்றவங்களுக்கு நீங்க உதவுவீங்க. கிரக பலம், சந்திர பலம், செவ்வாய் பலம் கூடி இருக்குதுங்க. சூப்பருங்க. மற்ற கிரக பலம் கம்மி தாங்க. ஆபீஸ் செல்பவர்களே, இன்னைக்கு விடுமுறை என்னாலும் நீங்க உங்க குடும்ப வேலைகளை அக்கறையுடன் செய்வீங்க. வியாபாரிகளே, வியாபாரம் அமோகமா நடக்கும். ஆனா லாபம் கம்மியாக தாங்க வரும். இருந்தாலும் பின்னாடி உங்களுக்கு ஏற்றம் உண்டுங்க. பெண்களே, உங்களுக்கு எல்லா வகையிலும் இன்னைக்கு அனுகூலமான நாளுங்க. உங்களுக்கு மற்றவர்களால் பாராட்டு கிடைக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள அன்பு பண்பு பாசம் உண்டுங்க. ஆனா ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அனுசரணையா நடந்துக்குங்க. மாணவர்கள் இன்னைக்கு நல்லா படிப்பீங்க. இருந்தாலும் ஞாபகம் மறதி வருங்க. அதனால எழுதி பாருங்க. உங்களுக்கு படிப்புல நல்ல மதிப்பெண் பெறுவீங்க. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 5 6. நட்சத்திரம் அவிட்டம். எண்ணியதை முடிப்பவங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடுவீங்க. அந்த குணம் உங்களுக்கு உண்டு. அதனால நீங்க வாழ்க்கையில ஒரு உயரத்தை அடைவீங்க. இன்னைக்கு அருமையான நாளுங்க, உபயோகப்படுத்திக்கிங்க. சதயம் உதவி செய்யும் மனம் உண்டுங்க உங்களுக்கு. அதே சமயத்துல தெய்வ பலமும் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்குங்க. மனம் தளராம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அதனால உச்சத்தை நீங்க அடைவீங்க. பூரட்டாதி கடவுள் பக்தி அதிகங்க. சித்தர்கள் வழிபாடு உங்களுக்கு உண்டுங்க. அதனால உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றம்தாங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஏற்றமான நாளா அமையுங்க. வணங்க வேண்டிய தெய்வம் கால பைரவர், ஆஞ்சநேயர். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் காலபைரவாய நமஹ, ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயாய நமஹ. மீனராசி அன்பர்களே, பெரியோர் சொல்ல தட்ட மாட்டீங்க. திறமசாலிங்க, நீதி நேர்மை உடையவருங்க. இன்னைக்கு சந்திரபலம், ராகுபலம், புதன் பலம் சூப்பரா இருக்குங்க. மற்றது சுமாரா தாங்க இருக்கு. ஆபீஸ் போறவங்களே, இன்னைக்கு விடுமுறையானாலும் நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல ஈடுபட்டு மக்களுக்கு நல்லது செய்வீங்க. வியாபாரிகளே, இன்னைக்கு வியாபாரம் அமோகமா நடக்குங்க. அதே சமயத்துல லாபம் கொஞ்சம் கம்மியா தாங்க வரும். கவலைப்படாதீங்க, பின்னால உங்களுக்கு அதிகரிக்கும். பெண்களே, இன்னைக்கு உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஏற்றமான நாளுங்க. உங்க ஆலோசனை மற்றவங்க கேட்பாங்கங்க. கணவன் மனைவிக்குள்ள அன்பு மேலிடும், பாசம் கூடுங்க. அதனால காதல் மலருங்க. இன்னைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா முடிவுகளை எடுப்பீங்க. மாணவர்கள் இன்னைக்கு நல்லா படிப்பீங்க, கல்வி நல்லா வருங்க. ஆனா கொஞ்சம் விளையாட்டு புத்தி இருக்குங்க, அதை கம்மி பண்ணிக்கிங்க.
அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1 3. நட்சத்திரம் புரட்டாதி. நண்பர்கள்லாம் உங்களை பாராட்டுவாங்க, உறவினர்கள் பாராட்டுவாங்க. எல்லா விதத்திலும் எல்லாருக்கும் உதவிகரமாக இருப்பீங்க. சித்தர்கள் வழிபாடு உண்டுங்க, அது உங்களுக்கு மேன்மையை தருங்க. இன்னைக்கு ஏதாவது ஒரு வகையில் ஆதாயம் கிடைக்குங்க. உத்தரட்டாதி திறமசாலிங்க, உழைப்பாளிங்க, எந்த விதத்திலையும் நீங்க முன்னுக்கு வந்துடுவீங்க. இன்னைக்கு ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஆதாயம் கிடைக்குங்க. ரேவதி நீதி நேர்மையை பத்தி பேசுவீங்க, அதே சமயத்தை அதை செயல்படுத்துவீங்க. அதனால மற்றவங்க உங்களை பாராட்டுவாங்க. உங்களுக்கு எந்த வகையிலும் ஆதாயம் இன்னைக்கு கிடைக்குங்க. கொஞ்சம் கோபம் வருங்க, அதை மட்டும் தவிர்த்துடுங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகர், தட்சிணாமூர்த்தி. சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சரவணபவ. 12 ராசி அன்பர்களும் செல்ல வேண்டிய ஆலயம் சிவாலயம். சிவாலயம் சென்று சிவபெருமானுக்கு வில்வம் சாற்றி நெய் தீபம் ஏற்றி வணங்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான ஏற்றத்தையும் காண்பீர்கள். நன்றி, வணக்கம்.